கோயம்புத்தூருக்கு நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி அவர்கள் வந்திருந்தார். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் எதை பற்றி நான் பேச போகிறேன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை பற்றி நான் பேச போகிறது கிடையாது. கொஞ்சம் வித்தியாசமாக இந்த வீடியோ இருக்க போது ரீசன் என்ன, இந்த வீடியோவில் நம்ம தலைவர் தளபதியை காமிக்க போகிறதே கிடையாது. ஆனால் எல்லாருமே சொல்கிறாங்க, வந்த கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறுமா, இவங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா, இவங்க வெறும் ரசிகர்கள் தான், தொண்டர்கள் கிடையாது, இதெல்லாம் ஓட்டா மாறாது. விஜயகாந்த் அவர்களுக்கும் இருந்தது, வடிவேல் அவர்களுக்கும் இருந்தது, எந்த நடிகர் வந்தாலும் கூட்டம் வரும், ஆனால் அதெல்லாம் ஓட்டா மாறாதுன்னு சொல்லி திமுகவை சேர்ந்த சில கொத்தடிமைகள் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கத்திக்கிட்டு இருக்காங்க, கதறிட்டு இருக்காங்க. அதனால மட்டும்தான் இந்த வீடியோ வெறும் மக்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம். ஸோ தலைவரை சுற்றி எந்தெந்த மக்கள் வந்தாங்க, யார் யார் வந்தாங்கன்றது உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோ பார்க்கும்போது தெரியும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரோட் சைடில் நின்று வீடியோ எடுக்கிறதா இருக்கட்டும், வேன் பின்னாடி வரதா இருக்கட்டும், வேன் முன்னாடி போகிறதா இருக்கட்டும், அதாவது குடும்பம் குடும்பமாக குழந்தைங்களை ஷோல்டரில் உட்கார வச்சு நிறைய ஃபேமிலிஸ் வந்திருக்காங்க. அவங்க முகத்தில் இருக்கிற சிரிப்பை பாருங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் தான். இதெல்லாம் ஓட்டாக தான் மாறப்போகுது. நான் சொல்கிற ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தூக்கி போடுற பொக்கே பார்க்குற வீடியோலாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அவங்க முகம் பார்த்தாலே தெரியும் இது ஓட்டா மாறாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. கண்டிப்பாக 100% இதெல்லாம் ஓட்டா மாறப்போது. வந்த எல்லார் கையிலையும் பார்த்தீங்கன்னா தலைவரோட கொடி இருந்தது, கழுத்தில் அவங்க போட்டிருந்த ஷால்லாம் பார்த்தீங்கன்னா கொடி கலரில் இருந்தது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தலைவர் மேலே அன்பு வச்சு அந்த வண்டி பின்னாடி ஓடி வருது. சாதாரணமாக வேடிக்கை பார்க்குறவங்க எப்படி இருப்பாங்க, ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்து தான் போவாங்க. ஆனால் இவங்க முகத்தில் இருக்கிற அந்த சிரிப்பும் அவரோட வண்டி நவுந்து போக போக இவங்க பின்னாடியே அவங்கள ஃபாலோ பண்ணி போகிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதெல்லாம் தானாக சேர்ந்த கூட்டம். இதெல்லாம் ஒரு நாள் ஓட்டா மாறப்போது. 2026 தெரியும் இந்த கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுதா இல்லையான்றது. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.